புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பிரசிடென்சி மேல்நிலைப்பள்ளி நடந்து முடிந்த பனிரெண்டாம் வகுப்பு அரசு பொதுத் தேர்வில் ஐநூற்று தொன்னூற்றி மூன்று மதிப்பெண்கள் பெற்று மாநில அளவில் இரண்டாம் இடம் பிடித்து சாதனை படைத்துள்ளது. மேலும் பனிரெண்டாம் வகுப்பில் அதிக மாணவர்களை கொண்ட பள்ளிகளில் முன்னூற்று நாற்பத்தி இரண்டு மாணவர்களுடன் மாநில அளவில் இரண்டாம் இடம் பிடித்ததோடு மட்டுமல்லாமல் நூறு சதவீத தேர்ச்சியை பெற்று கூடுதல் சாதனையும் படைத்துள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது. அதன்படி புதுச்சேரி பிரசிடென்சி மேல்நிலைப்பள்ளி முன்னூற்று நாற்பத்தி மூன்று பேர் தேர்வு எழுதினார்கள். இதில் முன்னூற்று நாற்பத்தி மூன்று பேரும் தேர்ச்சி பெற்று நூறு சதவீத தேர்ச்சி சாதனையை படைத்து மாநில அளவில் அதிக மாணவர்களை தேர்ச்சி அடைய செய்த பள்ளிகளில் இரண்டாம் இடம் பிடித்துள்ளது. பள்ளியில் ஷாலினி தேவி என்கிற மாணவி ஐநூற்று தொன்னூற்றி மூன்று மதிப்பெண் பெற்று மாநில அளவில் இரண்டாம் இடமும் பள்ளி அளவில் முதலிடமும் பிடித்துள்ளார். இதேபோல் அபிராமி ஐநூற்று தொண்ணூறு மதிப்பெண் பெற்று பள்ளி அளவில் இரண்டாம் இடமும், பரத்ராஜ் ஐநூற்று எண்பத்தி நான்கு மதிப்பெண் பெற்று மூன்றாம் இடமும் பிடித்துள்ளார். அது மட்டுமின்றி ஐம்பத்தி ஓரு மாணவர்கள் பல்வேறு பாடப்பிரிவுகளில் நூறு மதிப்பெண் பெற்றுள்ளனர். மாநில அளவிலும் பள்ளி அளவிலும் சாதனை படைத்த மாணவர்களுக்கு பாராட்டு விழா பள்ளி வளாகத்தில் தாளாளர் கிறிஸ்டிராஜ் மற்றும் முதல்வர் ஜெயந்திராணி ஆகியோர் தலைமையில் நடைபெற்றது. இதில் சாதனை படைத்த மாணவர்களுக்கு பள்ளி தாளாளர் கிறிஸ்டிராஜ் மற்றும் முதல்வர் ஜெயந்திராணி ஆகியோர் சால்வை அணிவித்தும் பூங்கொத்து கொடுத்தும் இனிப்பு வழங்கியும் வாழ்த்துக்களை தெரிவித்தனர். தொடர்ந்து பிரசிடென்சி பள்ளியானது கல்வியில் மட்டுமின்றி கலை, அறிவியல், விளையாட்டு உட்பட பல்வேறு சாதனைகளை மாநில அளவிலும் தேசிய அளவிலும் படைத்து வருவது குறிப்பிடத்தக்கது.
காமராஜர் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் முதல்வரின் பாராளுமன்ற செயலருமான ஜான்குமார் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்தார். அதேபோன்று ரெட்டியார்பாளையத்தில் உள்ள பிரசிடென்சி மேல்நிலைப் பள்ளி முதல்வர் டாக்டர் கிறிஸ்டிராஜ் அவர்களுக்கு தொலைபேசி வழியாக பாராட்டுகளை தெரிவித்தார். மேலும் ஒடுக்கப்பட்டோர், ஏழை எளிய மாணவிகளுக்கு சிறந்த கல்வியை குறைந்த கட்டணத்தில் வழங்கி வருவோரும், பல ஏழை எளிய மாணவிகளுக்கு இலவச கல்வி மூலம் அதிக விழுக்காடு மதிப்பெண் பெற காரணமாக இருந்த பள்ளி முதல்வர் டாக்டர் கிறிஸ்டிராஜ் அவர்களின் சேவை தொடர பாராட்டுகிறேன் என்று பள்ளி முதல்வரிடமும் நமது நிருபரிடமும் கூறினார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இருபத்தி நாலாம் ஆண்டில் முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு மாணவர்கள் தேர்வு எழுதி முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு மாணவர்களில் ஷாலினி என்ற மாணவி ஐநூற்றி தொண்ணூற்றி மூன்று மதிப்பெண்கள் எடுத்து புதுச்சேரி மாநிலத்திற்கு பெருமை சேர்த்திருப்பது எல்லோருக்கும் மகிழ்ச்சியான ஒரு செய்தியாகும். மற்றும் நமது presidency higher secondary school elite நூறு மாணவர்கள் ப்ளஸ் டூ தேர்வு எழுதி ஐநூற்றி ஐம்பத்தி ஒன்பது மதிப்பெண்கள் பெற்று நூறு சதவீத தேர்ச்சி பெற்றுள்ளார்கள். குறிப்பாக பிரசிடென்சி மெயின் ஸ்கூல் கடந்த பதினோரு ஆண்டுகளில் மாநிலத்தில் இரண்டாவது இடமும் முதலிடமும் பெற்று சாதனை புரிந்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டிலே இந்த மாணவி ஐநூற்றி தொண்ணூற்றி மூன்று மதிப்பெண்கள் பெற்றது. குறிப்பாக கொரோனா காலத்திற்கு பிறகு மாணவர்களுடைய கஷ்டங்கள், பலவிதமான இடர்பாடுகள், சில மாணவர்கள் இந்த கொரோனா காலத்திற்கு பிறகு படிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருந்தபோது கூட இந்த பள்ளி ஆசிரியர்கள் நல்ல முறையில் பணிபுரிந்து மாணவர்களுக்கு பயிற்சி அளித்து நூறு சதவீத தேர்ச்சியை கொடுத்திருப்பது இந்த புதுச்சேரி புதுச்சேரி மாநிலத்திற்கு ஒரு முக்கியமான ஒரு மகிழ்ச்சியான செய்தியாக நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த வெற்றி பயணத்திற்கு உறுதுணையாக இருந்த அனைத்து கல்வி அதிகாரிகள், கல்வித்துறை மற்றும் இந்த பள்ளியினுடைய ஆதரவாளர்கள், செய்தி தொலைக்காட்சி என்னுடைய மனமார்ந்த நன்றியையும் வாழ்த்துக்களையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதுக்கு உறுதுணையாக இருந்த பெற்றோர்களுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
என் பேர் வந்து ஷாலினி தேவி. நான் வந்து வடமாநிலத்துலேருந்து வரேன். நான் வந்து இந்த ப்ளஸ் டூ எக்ஸாமில் வந்து five ninety three marks score பண்ணியிருக்கேன். நான் வந்து பிரசிடென்சி ஸ்கூலில் படிக்கிறேன். என்னோடய இவ்வளோ மார்க் நான் எடுத்ததுக்கு காரணம் வந்து எங்கள் அம்மாவும் எங்கள் ஸ்கூலும் தான். நான் வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணி படிக்கிற ஸ்டூடெண்ட் இல்லை. ஒரு கொஞ்சம் ஷெட்யூல் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தான் படிப்பேன். ரொம்ப எனக்கு வந்து ரொம்ப உறுதுணையாக இருந்தது வந்து எங்கள் கரஸ்பாண்டன்ட் சாரும் அதோட எங்கள் கிளாஸ் டீச்சரும் தான். நெக்ஸ்ட்டு வந்து பிபிஏ படிக்கலான்னு இருக்கேன்.